ஆலயத்தில் தங்கியிருப்பதை நாடுகிறவராயிருக்கிறார். அவர் அந்தஸ்தை பெற்ற பிற்பாடு, ஆட்சியை பெற்ற பிற்பாடு, அரண்மனையை பெற்ற பிற்பாடு சொல்லப்படுகிற காரியம் என்ன? எங்கே தங்கியிருக்க நாடுவேன்? ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். ஆம், ஆலயம் தேவனோடு கூட சஞ்சரிப்பதற்குரிய ஒரு இடமாக தேவன் நம்மை அந்த ஆலயத்துக்கென்று பிரித்தெடுத்து வைத்திருக்கிறபடியினாலே அந்த ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன் என்று சொல்கிறார். மறுபடியும் வாசிப்போம் அதை. கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன்,
கர்த்தரிடத்தில் ஒன்றை கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன்.
கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன். எங்கே கேட்க முடியும்? ஆலயத்தில் வரும்போது, ஆராதிக்கின்ற போது தேவன் அசைவாடுகிறவராயிருக்கிறார். துதிக்கின்ற போது துதியிலே தேவன் வாசம் பண்ணுகிறபடியினாலே எங்கு அவருடைய சத்தம் கேட்கப்படுமாம்? ஆலயத்தில் கேட்கப்படும். அதோடு மாத்திரமல்ல, மகிமையை பார்ப்பேன் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒன்று அவர் கேட்கிறார், இரண்டாவது அவரை தனக்குள் தாவீது பார்க்கிறார். எங்கே பார்க்கிறார்? ஆலயத்தில் பார்க்கிறார். முதலாவதான அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா, ஆலயம்தான் நம் வாழ்க்கையில வந்து தேவனை சார்ந்து வாழ, தேவனுடைய சமூகத்தை அறிந்து கொள்வதற்கான முதலாவது வழி என்ன? ஆலயம்தான். இந்த ஆலய காரியத்தில் நாம் ஆர்வம் இல்லாவிட்டால் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் நாட முடியாது, அவர் நம் சத்தத்தை கேட்க முடியாது, அவருடைய மகிமை நம்மால் பார்க்க முடியாது. என்ன பண்ண முடியாதுங்க? ஆலயத்தை யார் ஒருவர் நாடுகிறார்களோ, ஆலயத்தின் மேல் யார் ஒருவர் தாகம் உள்ளவர்களாய் இருக்கிறார்களோ, அவர்களுடைய சத்தத்தை தேவன் கேட்கிறவராக, அவர்களை பார்க்கிறவராய் இருக்கிறார். அதற்காக தான் ஆலயத்தை நமக்கென்று ஒழுங்குபடுத்தினார். இதிலே நம்முடைய ஆர்வம் குறைவாய் இருக்கிறது, இதிலே நம்முடைய வாஞ்சை குறைவாய் இருக்கிறது. உலக ரீதியான காரியங்களுக்கு நாம் எவ்வளோ காரியங்களை கருத்தோடு கவனத்தோடு நாம் பிரயாசப்படுகிறோம். யோசிக்கலாம், எதுக்காக அதிகம் ஆலய? முதலாவது இந்த வழிக்குள்ள நாங்க அடுத்த லெவலுக்கு போக முடியும். ஆலய ஈடுபாடுக்குள்ளாக நான் அதிகமாக ஈடுபடாவிட்டால், ஆலய காரியத்தில் அதிகமாக என்னுடைய மனதை செலுத்தாவிட்டால் நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியும். என்ன பண்ண முடியாது? நெக்ஸ்ட் லெவலுக்கு முதலாவது வழி என்ன? ஆலயம்தான். தேவனுடைய தாசனாகிய தாவீது வாழ்க்கையிலே அறிந்து கொண்டார் தேவனுடைய ரகசியம் என்ன, அவரை எப்படி அணுகினால் அவரை சந்திக்க முடியும், எப்படி அவரை புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னால், அவர் சொல்லுகிறார், ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். எதுவரைக்கும் தங்கியிருக்க நாடுகிறார்?
ஜீவனுள்ள நாள்.
ஒரு குடும்பம் இருக்கிறது, காலமெல்லாம் குடும்பத்தில் இருக்க விரும்புவது போல காலமெல்லாம் கணவர் இருக்க வேண்டும், மனைவி இருக்க வேண்டும், பிள்ளைகள் இருக்க வேண்டும், உறவுகள் இருக்க வேண்டும் என்னங்க காலமெல்லாம் இருக்க வேண்டும் அல்லவா? அதுபோல இவர் சொல்லுகிறார், ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே தங்கியிருப்பதையே நான் என்ன செய்வேன்.
தங்கியிருப்பதையே
அதுதான் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய ஏக்கம் என்ன, அதுதான் முதல் பகுதி. அதுக்கப்புறம் தான் மற்ற ஒரு விதங்கள்ல தேவனை பார்க்க முடியும். அவர் காண்கிறவர், அவருடைய நம் ஜெபத்தை கேட்கிறபடியினாலே நாம் தங்கும்படியாய் விரும்பும் பொழுது நடக்கிற சம்பவத்தை பார்ப்போம். லூக்கா சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் வாசிங்க.
ஒரு வீட்டில் பிரவேசிக்கிற போது இந்த வீட்டுக்கு சமாதானம்.
லூக்கா 19:5.
இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அண்ணாந்து பார்த்து அவனை கண்டு, சகேயுவே, நீ சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்றார்.
தங்க வேண்டும். நாம் தேவ ஆலயத்தில் தங்கும்படியாக நாம் வாஞ்சிக்கின்ற போது தேவன் நம்மோடு கூட தங்குகிறவராயிருக்கிறார். அந்த சகேயுடைய காரியம் என்ன? இயேசு எப்படிப்பட்டவர் என்று பார்க்க வகை தேடினபடினாலே இயேசு அவருடைய வீட்டில் தங்க விரும்பினார். அது போல பண்ணுங்க, நாம் ஆலயத்தில் நாடி தங்கும்படியாய் கடந்து வருகின்ற போது அப்பதான் தேவன் நம்மோடு கூட தங்குவார். என்னதுக்கு? நான் எதை விதைக்கிறேனோ நான் தேவ சமூகத்தில் தங்க பிரயாசப்படணும். என்னதுங்க? வீட்டுக்குள்ள என்ன பண்ண முடியாதுங்க, அவர் தங்குவதற்கு நேரம் கிடையாது, பிஸியாக இருக்கிறாங்க. நமக்கென்று ஒரு ஆலயத்தை ஒழுங்குபடுத்தியிருக்கிறார். அதனால் தாவீது வாழ்க்கையிலே ஒரு அந்தஸ்தான மனுஷனாய் இருக்கிறார். அரண்மனை, ஆஸ்தி, ஐஸ்வர்யம் எல்லாம் மேன்மை இருந்த போதிலும் கூட எதில் தங்க நாடுகிறார்? ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன் என்று சொல்லி அவருடைய ஏக்கமெல்லாம் எதில் இருக்கிறது என்று சொன்னால், நாம் அவரோடு கூட அவருடைய சமூகத்தில் போய் தங்கும் போது நம்மோடு கூட தேவன் தங்குகிறவராய் இருக்கிறார். சகேயுவிடம் சொல்றாரு, இன்றைக்கு நான் வீட்டில் என்ன பண்ணாரு தங்கணும், அவன் கூட இருக்கணும் ஆண்டவரே என்று சொல்லி அவருடைய அங்கே சகேயுவிடத்திலே சொல்லுகிறார், அவன் கூட இருக்கும்படியாக. அதனால் தேவ சமூகத்திலே நாம் தங்கினால்தான் நம்முடைய இயேசு கிறிஸ்து தங்குவார். நம்ம அவர்கிட்ட வராம நம்ம வந்து நம்முடைய காரியங்கள், நம்முடைய தேவைகள் இதையெல்லாம் மாத்திரம் அவர்கிட்ட சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண முடியாதுங்க என்று சொன்னால் அவர் யார் என்றால் 27:1 வாசிங்க சங்கீதம்.
கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்?
பயம் விலக வேண்டும் என்று சொன்னால் யாரிடத்தில் தங்க வேண்டும்? தேவனோடு தங்கும் போதுதான் பயம் விலக ஆரம்பிக்கும். அதுக்கு அவர் சொல்லுகிறார், கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு நான் ஜீவன்? யார் என்று சொன்னால் நான் எதை நாடுறேன்? ஆலயத்தில் தங்கியிருப்பதை நாடும் போது நமக்குள் இருக்கிற பயங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். அதுக்கு அவர் சொல்லுகிறார், என் ஜீவனிலும் யாராய் இருக்கிறார்? அவர் பெலனாய் இருக்கிறார். அதுக்கு என் ஜீவன், என்னுடைய வாழ்வில் இருக்கிற என்னுடைய பலத்தை விட அவர் யாராய் இருக்கிறார்? பலனாய் இருக்கிறார். அதனால்தான் பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற இந்த அற்புதமெல்லாம் வாழ்க்கையிலே பெற வேண்டும் என்று சொன்னால் இயேசுவும் நம்மோடு தங்க வேண்டும், நாமும் அவரோடு கூட தங்க வேண்டும். தங்குவதற்கு வழி என்னங்க? ஆலயத்தை நமக்கென்று உண்டாக்கி இருக்கிறார். அதுக்கு 6 நாட்களும் 7 நாட்களும் தங்க தேவன் அழைக்கவில்லை. அதுக்கு ஒரு ஓய்வு நாளிலே அவர் ஓய்ந்திருப்பது போல பண்ணணுமோ அவர் சமூகத்தில் வந்து ஒரு சில மணி நேரங்கள் செலவிடுவதை நாம் நாட வேண்டும். அதுக்கு நாட வேண்டும். அது அவருக்கு லாபம் அல்ல. யாருக்கு லாபம்? எனக்கு லாபம், உங்களுக்கு லாபங்க. நீங்கள் வருவதினாலே அவருக்கு ஏதோ பெரிய ஒரு லாபம் கிடைத்ததா யோசிக்காதீங்க. ஒரு ஊழியக்காரருக்கு ஒரு சில நன்மைகள் கிடைக்கலாம், ஆனால் யாருக்கு லாபம் கிடையாது? ஆண்டவருக்கு எந்த லாபமும் கிடையாது. காரணம் என்ன? நமக்கு நன்மையை கொடுக்க இயேசு சகேயு வீட்டில் தங்கினார், அவர் வாழ்க்கை முழுமையாக மாறினார். அப்போ நாம் தேவ சமூகத்தில் தங்கும்படிய நாடி வந்தாதான் மாற முடியும். இயேசு நம் வாழ்க்கையை முழுமையா வந்தால் என்ன பண்ண முடியும்? நம்மால் மாற முடியும். ஒழுங்காக நம் வாழ்க்கையிலே தேவனுக்கென்று வாழ முடியும். அதனால் நம் வாழ்க்கையிலே வாசிக்கிற மறுபடியுமாக
கர்த்தரின் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்?
10 வாசியம்
என் தகப்பனும் என் தாயும்
என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்ளுவார்.
பாருங்க, எந்த லெவலுக்கு போறாருங்க. என் தகப்பனும் தாயும் தகப்பனும் பிள்ளைகளை கைவிட யோசிக்க மாட்டாங்க.
தாயும்
என்ன பண்ண மாட்டாங்க? யோசிக்க. அது வந்து ஒரு என்னதுங்க, அதை கற்பனையை சிந்திக்கவே முடியாத ஒரு காரியம். பட் ஆனாலும் என்ன செய்கிறார்? தகப்பனும் என் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை.
கைவிட்டால் சேர்த்துக் கொள்ளுவார்.
ஏன்னா அவரை நாடி நாடி பார்த்துட்டாரு. அவர் என்ன தெரியுங்க? தகப்பனை விட தாயை விட மேன்மையாக தெரிஞ்சிச்சு. கர்த்தருடைய ஆலயத்தை என்ன செய்தார்? நாடி வந்தபடியினாலே. நான்கு மறுபடியும் வாசிங்க.
கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்திலே ஆராய்ச்சி செய்யும்.
அவருடைய ஆலயத்தில் என்ன செய்யணுங்க?
ஆராய்ச்சி.
ஆராய்ச்சி செய்யணும். என்ன பண்ணுங்க? ஆராய்ச்சி என்ன பண்ணுங்க? ஏதோ வந்த அப்படி அல்ல, அவருடைய ஆலயத்தில் என்ன பண்ணுங்க? ஆராய்ச்சி செய்யணும். என்ன பண்ணப்போ அவர் யார், அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவரால் உங்களுக்கு நித்திய ஜீவன் என்று சொல்லி இருக்கிறதே. யாரை குறித்து சொல்லியிருக்கிறது? இயேசு கிறிஸ்து தான் சொல்லி இருக்கிறபடியினாலே ஒன்று ஆலயத்துக்கு வருகிற என்ன செய்யுங்க? ஆராயணும்.
ஆராய்ச்சி.
என்ன பண்ணணுமோ?
வீட்டுல ஆராயிறோம் இல்லைங்களா? என்ன பண்றோம்? நம்ம மற்றவங்களுடைய காரியங்களை ஆராய்கிறோம் அல்லவா? ஆலயத்தில் எதற்காக வருகிறோம்? ஆமென் சொல்றதுக்கு மாத்திரம் வரீங்களா? என்ன பண்ணுவீங்க? ஆராய். எனக்குள்ள என்ன குறை, என்ன எதிர்பார்க்கிறார் தேவன்? என்ன பண்ணுங்க? என்னை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். என்னத்துக்கு? தேவ சமூகத்துக்கு வந்தாதான் என்னுடைய குறை என்ன, தேவன் எதிர்பார்க்கிற எண்ணம் என்ன என்பதை அறிய முடியும். அவர் பேசுகிறவராய் இருக்கிறார். ஆலயத்தில் வந்து என்ன செய்கிறார்? அவர்? காண்கிறவராய், அவர் மனுஷனுடைய கையினால் உண்டாக்கப்பட்ட சிற்பங்கள் விக்கிரகங்கள், அது வாயிருந்தும் பேசாது, கண்கள் இருந்தும் காணாது, மூக்கிருந்தும். காரணம் என்ன? மனிதனால் உண்டாக்கப்பட்ட ஒரு விக்கிரகம் அது. என்னதுங்க? மனிதனால் உண்டாக்கப்பட்டபடினாலே அந்த மனிதன் எப்படி அதை பேசும் என்று யோசித்து பாருங்கள். எப்படி பேசுவார்கள்? ஆனால் கர்த்தர் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? தாவீதை குறித்து பேசுகிறார். என்ன பேசுகிறார்? தாவீது யாராய் இருக்கிறான்? ஆலயத்திலே தங்கியிருப்பதையே நாடுகிற மனுஷனாய் இருக்கிறான். இரண்டாவது என்ன செய்கிறான்? அவன் ஆலயத்தை ஆராய்கிற மனுஷனாய் இருக்கிறான் சொல்லி கர்த்தர் பேசுகிறார்.
ஆராய்ந்து
அன்றைக்கு இருந்த மனுஷனை குறித்து இன்றைக்கு வாழ்கிற நம்மிடத்திலே கர்த்தர் பேசுகிறார், பேசுகிறார். அதை கேட்கிறோம். அன்றைக்கு தாவீது இருந்தானே, இன்றைக்கு நான் எப்படி இருக்கிறேன்? ஆலயத்துக்கு கடந்து வர நான் நாடுகிறேனா? இதுவரைக்கும் கடந்து வரும்படியாக ஜீவன் உள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே தங்கி இருப்பதையே நாடுவேன்.
நாடுவேன்.
அதுக்கு தங்கி இருப்பதுன்னு சொன்னாருங்க ஒரு உறவு. அதுங்க கிறிஸ்துவத்துக்குள்ளாக ஒரு உறவு இருக்கணும். அதுங்க உங்களுக்கு உலக ரீதியான உறவுல தான் நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய காலங்கள் போகிறது. ஆனால் தகப்பனும் தாயும் கூட என்ன செய்வார்களா? தகப்பனும் தாயும் கைவிடுறாங்கன்னா அப்ப யோசிச்சு பாருங்க. அப்ப மத்த யாரும் கைவிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லைங்களா? அதனால்தான் அவர் சொல்லுகிறார், இல்ல இல்ல, நான் என்ன செய்கிறேன்? ஆலயத்தில் என்ன செய்கிறேன்? ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் ஜீவனாலெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் ஆராயணும்.
தங்கியிருப்பதையே
என்ன பண்ணோம்? யார் ஆராயணும்? யார் ஆராயணுங்க? என்னை நான் ஆராய்ந்து பார்க்கணும். யார் ஆராயணுங்க? என்ன பண்ணுவீங்க? ஆராய். என்ன பண்ணும்? நான் எத்தனை மணிக்கு வந்திருக்கிறேன்? என்ன நான் பண்ணாங்க? அவங்களே 8 மணிக்கு வராங்க. யார் ஆராயிறாங்க? யாரை ஆராய்கிறேன்? என்னை நான் நிதானித்து ஆராய்ந்து அவன் சொல்லுகிறான், நாம் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாக நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன்.
தங்கியிருப்பதையே நாடுவேன்.
அப்ப பாருங்க, யார் ஆராயணும்? தேவ சமூகத்தில் வந்தா என்னதான் ஆராயணும். எனக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு என்ன? என்னை குறித்து தேவன் என்ன எதிர்பார்க்கிறார் என்று சொன்னால், அவர் யாராய் இருக்கிற எனக்கு என் ஜீவனிலும் பலனுள்ளவராய் இருக்கிறார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் சேர்த்துக் கொள்கிற தேவனா இருக்கிறாரே.
அவர் சேர்த்துக் கொள்.
அவர் யார் என்பதை ஆராயாதபடிக்கு நான் மற்றவனை ஆராய்கிறேன். யார் ஆராய்கிறேன்? அந்த வாரம் ஒரு 2 தாயார் வந்தாங்க. அதுல ஒருத்தர் கேட்டா அவங்க சொன்னாங்க, ஒரு சகோதரி சர்ச்சைக்கு வந்து அவங்க சொல்லிக்கிறாங்கன்னா, எப்படின்னா இங்கதான் வருவீங்க, எப்படியா இருந்தாலும் எதுக்கு அந்த வார்த்தை சொல்லணுமோ?
அதனால என்ன பண்ணாங்க, நம்ம அவங்களுக்கு ரகசியம் புரியல, என்ன பண்ணிட்டாங்க, அதை நினைச்சு வராம ஆயிட்டாங்க. எதுக்கு இந்த வார்த்தைகளை சொல்றோம்? நம்ம எப்படியா எங்க வருவாங்க, இங்கதான் வந்தாகணும் அப்படி சொல்ல வேண்டிய அவசியம். என்னை ஆராய்ந்து பார்க்கிறேன். யாருங்க? சகேயுவை குறித்து யோசித்து பார்க்கிறோம். யார் வீட்டில் தங்கினார்? சகேயு வீட்டில் தங்கினார். சகேயு அங்கே பார்க்கிறோம், அந்த ஜனங்களுக்கு முன்பாக யாரா இருக்கிறான்? ஒரு வரி வசூலிக்கிறவனாயும் பாவியாய் இருக்கிறான். யாராய் இருக்கிறான்? அப்ப நம்ம யார் என்ன பண்ணக்கூடாது? ஆராய. இங்க வந்தா நான் உங்களை ஆராய்வதில்லை, நீங்கள் என்னை யார் ஆராயணும்? என்னை நான் ஆராயணும். எனக்குள் என்ன இருக்கு? என்னை தேவன் எதற்காக அழைத்தார்? எனக்கு அவருக்குள்ள உறவு என்ன? தகப்பனை விட, தாயை விட, என்னுடைய பலனை விட அவர் பலன் கொடுக்கிறார் அல்லவா? இவ்வளவு நெருக்கமானவர்கிட்ட வந்து நான் உங்களை பத்தி ஆராய்ஞ்சு என்ன யோசிச்சு பாருங்க. உங்களையே ஆராய்ஞ்சிட்டு இருந்தா என் வாழ்க்கை வீண் தான் போகும் இல்லைங்களா? நான் அவங்க என்னை நாடப்படிப்படியாக ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என்ன செய்கிறேன்? ஜீவனாலெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கிருப்பதையே நீங்க தங்கியிருக்க நாட ஆரம்பிச்சீங்கன்னா தேவன் தங்க ஆரம்பிப்பார். உங்களோடு உங்கள் குடும்பத்தோடு தேவன் அந்த லெவலுக்கு வரும்போதுதான் நம்ம கூட தேவன் நடப்பது போல ஒரு உணர்வு இருக்கும். அதுக்கு கர்த்தர் நடப்பது போல இஸ்ரவேல் ஜனங்களோடு கர்த்தர் நடந்துகிட்டே வரார். அதனால்தான் பகலெல்லாம் மேகஸ்தம்பம் இருந்தது, இரவெல்லாம் அக்னி ஸ்தம்பம் இருந்தது. 40 வருஷமுடைய வஸ்திரம் பழசாகல, கால்கள் வீங்கல, பாதரட்ச கிழிந்து போகல. காரணம் என்ன? தேவன் அவரோடு தங்கி இருந்தார், நடந்து கொண்டே வந்தார். இன்றைக்கும் கூட உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் தேவன் தங்க விரும்புகிறார், உங்களோடு கூட நடக்க விரும்புகிறார். அங்கே அந்த இயேசு கிறிஸ்து அந்த சகேயுவுடைய வீட்டில் தங்கின போது அவன் வாழ்க்கையே மாறிடுச்சு. அவன் வாழ்க்கை என்னாச்சுங்க? அவன் டோட்டலா மாறிட்டான். இன்னைக்கு நான் ஏன் மாறலன்னா, நானும் அவர்கிட்ட வந்து தங்குவதை குறித்து யோசிப்பது கிடையாது. அவர் தங்கினாரா என்று எனக்கு வெளிப்பாடு எனக்கு இல்லை. அதனால நம்ம வாழ்க்கை குழப்பமா இருக்கிறது. இன்னொரு வசனம் வாசிங்க. யோவான் என்ற சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 40 வாசிங்க, சீக்கிரம் வாசிங்க.
சமாரியர் அவரிடத்தில் வந்து தங்களிடத்தில் தங்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள்.
சமாரியர் அவர்
சமாரியர்கள் அவரிடத்தில் வந்து தங்களுக்கு என்ன பண்ணாங்க? தங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாங்க.
தங்க வேண்டும்.
என்ன பண்ணாங்க? அவர் யார் என்பதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன பண்ணாங்க? யாரிடத்தில் பேசினார் அவர்? சமாரிய ஸ்திரீயிடத்தில் பேசினார். சம்பந்தம் இல்லாததுல பேசி பழகுனால அது மறுபடியும் வாசிக்கும்.
சமாரியர் அவரிடத்தில் வந்து தங்களிடத்தில் தங்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள்.
வேண்டிக் கொண்டார்கள். தெரிஞ்சு என்ன பண்ணுவாங்க? எங்க இவர்? யூதருக்கு மாத்திரமல்ல, இவர் யாருக்கும் தேவன்? சமாரியருக்கு தேவன். யூதரும் சமாரியம் பண்ண மாட்டாங்க, சம்பந்தம் கொள்ள மாட்டாங்க. அதனால் ஒதுக்கி விளக்கிற அந்த ஸ்திரீயோடு கூட பல நேரங்கள் பேசி என்ன பண்ணிருக்கிறார், அவளை ரட்சிப்புக்குள் கொண்டு வந்தபடி நான் சமாரியம் என்ன பண்ணாங்க, எங்க கிட்ட தங்கு என்ன பண்ணுங்க, எங்க ஊர்ல என்ன பண்ணுங்க, எங்களோட கூட தங்குங்க. தேவன் தங்கினால்தான் நம்ம வாழ்க்கை மாறுங்க. வசனம் அடுத்த வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவருடைய உபதேசத்தின் நிமித்தம் இன்னும் அநேக பேர் விசுவாசித்து அந்த ஸ்திரீயை நோக்கி, உன் சொல்லின் நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக ரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்.
உலக ரட்சகர் என்று அறிவு வருது.
அறிந்து விசுவாசி
அதுக்கு டெவலப் ஆயிட்டு இருக்கு. எப்போ நீங்க தேவனோடு கூட தங்குனாதான் வளர முடியும். என்ன பண்ண முடியுங்க? நான் சொல்வது நானுங்க அவர் சொல்றாங்க, ஸ்திரீ நிமித்தம் அல்ல, நீங்க எங்களோடு கூட தங்கி பேசுற உபதேசத்தின் நிமித்தம் என்ன பண்ணாங்க, நீங்க யாரை அறிந்து கொண்டோம்?
மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக ரட்சகர்.
உலக ரட்சகர் என்று அறிந்து கொண்டார்கள். ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு அல்லங்க, யார் அவர்? உலகத்தின் ரட்சகர். எப்படி அறிஞ்சாங்க? அவர் தங்கினார், அவருடைய உபதேசத்தை கேட்டாங்க, ஆராய்ந்து பார்த்தாங்க, தங்களை ஆராய்ந்து பார்த்தாங்க. என்ன பண்ணாங்க? அந்த ஸ்திரீயை ஆராய்ந்து என்ன பண்ணுங்க, அவர் சொன்னதை யோசிக்கல, யாரை யோசித்தார்கள்? இன்றைக்கு நீங்களும் நான் என்ன பண்ண தெரியுங்களா? யாரை ஆராய நான் அழைக்கப்படல, யாரை குறை சொல்லலாம். கிறிஸ்துவத்துக்குள்ள குறை என்ன பண்ணக்கூடாது, குறை சொல்ல. எனக்குள் எவ்வளவு குறைகள் இருக்கு, என் குற்றங்கள் நீ மனதில் வைத்தால் நிலை நிற்க முடியாது அல்லவா? அதனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அவர் அறிவதற்காக பிரயாசப்படணும். தாவீதுக்கு வேலை இல்லைங்களா? நீங்க சொன்னா எனக்கு வேலை இருக்குங்க, எனக்காக அந்த அளவு இருக்கு இந்த அளவு இருக்குன்னா, தாவீது யாருங்க? இஸ்ரவேல் தேசத்தின் ராஜா இல்லைங்களா? இப்ப பாருங்க, இன்னைக்கு மோடி என்ன பண்ண போறாருங்க, பதவி இருக்க போறாங்க, அவருக்கு வேலை எவ்வளவு இருக்கு யோசிச்சு பாருங்க. அதுபோல் தாவீதுக்கு தான் இருக்கு அலுவல் அதிகம் இருந்த போதிலும் கூட எதை நாடுகிறார்? ஆலயத்தை. காரணம் என்ன? அவர்தான் என் ஜீவனிலும் பலனானவர், என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்கிறவர் அவர்தான் என்பதை தாவீது அறிந்தபடியினாலே ஆலயத்தில் தங்கிருப்பதையே நாடுகிறார். இன்றைக்கு நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது? நம்முடைய சுபாவங்கள் எப்படி இருக்கிறது? தங்குவதற்காக நாம் பிரயாசப்படுகிறோமா? முயற்சிக்கிறோமா? செயல்பட விரும்புகிறோமா? இதை ஒரு பொருட்டா என்னல, நமக்கு சாதகமாய் இருந்தால் தேவனை தேடுகிறோம்.
தாவீது சொல்கிறான், கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி. அவர் அலுவல் இல்லாம இல்லைங்க, வேலை இல்லாம இல்லை. அவருக்கு என்னதுங்க, ஒரு நாள் முழுமையா வேலை இருந்துகிட்டே இருக்கணும். அதுங்க நமக்கு ஒரு இந்த நாட்டை ஆளுகிற மனுஷனுடைய ஒரு தலைவர் இருக்கிறாருங்க, நம்மை விட அதிகமான வேலை இருக்குங்க அவனுக்கு. அவ்வளவு தூக்கம் குறைவாதான் இருக்கும். எவ்வளவு காரியங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் யோசிச்சு பாருங்க. அதுபோல்தான் தாவீது. ஆனால் அவருடைய வாழ்க்கையில் என்ன செய்கிறார்? கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாக. என்னதுங்க? கர்த்தருடைய மகிமை என்ன பண்ணாரு? பார்ப்பேன்.
பார்க்கும்படியாக
என்னதுங்க? அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்கள் என்னதுங்க?
பார்க்கும்படியாக.
சொந்த கண்கள் காணும் என்று சொன்னார். கண்டாரா இல்லைங்களா? மகிமையை கண்டார். யார் கண்டது? யார் கண்டதுங்க? யாரோ கண்டாரா? யோபு கண்டார். அதுக்கு அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்கள் என்ன கண்டாருங்க? 4 தலைமுறையை கண்டாருங்க. மனைவி செத்து போ என்று சொல்லப்பட்ட மனுஷன் எத்தனை தலைமுறை கண்டாருங்க? 4ஆம் தலைமுறையை கண்டார். காரணம் என்ன? மகிமை. காரணம் என்ன? அது போல மகிமையை காணும். எதற்கான நீங்க ஏதோ வந்தோம் போல இல்லைங்க, இங்க மகிமையை பார்க்கணும். நீங்க பாடும்போது உங்களுக்குள்ளாக அந்த மகிமையை உணரணும். நீங்க துதிக்கும் போது உங்களுக்குள்ளாக அந்த மகிமையை உணரணும். நீங்க உங்களுக்குள்ள உணரணும். மகிமை என்பது வெளியே கிடையாதுங்க, மகிமை உங்களுக்குள்ளாக, உங்களுக்குள்ளாக தேவ பிரசன்னம் உணரும்படியாக இந்த அனுபவத்தில் செய்கிறார். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாக அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் ஜீவனுள்ள நாளெல்லாம்.
கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன்.
பார்த்தீங்களா? இதுதான் நம்ம வாழ்க்கை. நம்முடைய நோக்கம் எதுவா இருக்கணுங்க? ஆண்டவர் ஏத்துக்கிட்டேன், ஆண்டவர் நான் என்ன பண்ணிட்டேன்? ஏத்துக்கிட்டீங்களா இல்லைங்களா? ஞானஸ்நானம் எடுத்துட்டீங்க, எதுக்கு தான் எடுத்துக்கிறீங்களா? என்ன பண்ணணும்? உங்களுடைய நோக்கம் எதுவா இருக்கணும்? எது வரைக்கும்? என் உயிருள்ள காலமெல்லாம் எங்க இருப்பது நாடுவேன்? ஆலயத்துல இருப்பதை நாடுவேன். அதுக்கு வந்திருக்கிற சகோதரர் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆலயத்துக்கு போக போறாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில வந்து பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து 11 மணிக்கு 10:30 மணிக்கு தான் ஆராதனை. நான் இப்போ இங்கே முடிச்சுட்டு போவேன். இப்போ பார்த்தா அவங்க 8 o'clock ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொல்லிட்டேன், இதை மீறி என்னால் பண்ண முடியாது, நான் வர வெளியே இங்க பிரசங்கம் பண்ணிட்டு இருப்பாங்க, எழுந்து போன அது ஒரு ஒழுங்கா சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பெரிய தேவனை ஆராதிக்கிறோம். தேவன் பேசும்போது நான் ஒரு ஊழியக்காரனுக்கு எழுந்து போக முடியுமா? நான் சொல்லிட்ட முடியாது. என்னதுங்க? ரைட்ல முடியல என்னால. அது ஒரு ஒழுங்கு கிடையாதுங்க. அநேகர் பார்த்து எழுந்து போயிடுங்கிறாங்க. பாதி பிரசங்கம் பண்ண எழுந்து போய், இதெல்லாம் ஒரு ஒழுங்கு, இதெல்லாம் ஒரு ஒழுங்கு. நான் பயப்படுறேன். என்னதுங்க? அவர் பிரசங்கிக்கின்ற போது அவரையும் அசை பண்ண, அது போல யார் அசை பண்றாங்க? தேவனையே பாருங்க, ஆலயம் என்பது என்னங்க? அவருடைய மகிமை தங்குகின்ற இடமாய் இருக்கிறது. இரண்டாவது என்ன செய்கிறார்? கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நான் என்ன பண்ணுங்க? கேட்டதை கேளுங்கள் அப்போது உங்களுக்கு. இந்த நாளிலே நாம் தேவன் யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆலயத்தில் தங்கியிருக்க நீங்க நாடு. என்னது? ஆலயம் முக்கியங்க. ஆலயத்தின் மூலமாக தான் தேவனை அறிய முடியும். அதெல்லாம் ஆலயத்துக்குள்ளாக பல வருஷமாய் இருந்து இன்றைக்கு வந்திருக்கிறவங்களாம் வந்து பல வருஷமா இருக்கிறாங்க. இன்றைக்கு படிப்படியாய் கர்த்தர் அவர்களை அநேக காரியங்களுக்கு எடுத்து பயன்படுத்தி கொண்டு வருகிறார். காரணம் என்ன? ஆராய். என்னது? என்ன குறிச்சு என்ன நோக்கம், என்ன குறிச்சு வந்திருக்கிறது? ஒரு அரசாங்கத்துல பணி செய்கிறாரு. நல்ல ஒரு அரசாங்கத்துல அவருக்கு அவசியம் என்ன கிடையாது, ஏதோ சபைக்கு போகலாம் வரலாம். ஆனா அந்த ஆலயத்துல என்ன பண்றாங்க? அநேக காரியங்களுக்கு உதவியா இருக்கிறாங்க. என்ன பண்றாங்க? நம்ம அந்த லெவலுக்கு ஒன்னும் வரல. அதுக்கு அந்த லெவலுக்கு என்ன பண்றது? சர்ச்சைக்கு வரோம் போறோம். அந்த லெவல்லயே இருக்கு. என்ன பண்றாங்க? ஆராய்ந்து தான் தெரியும். ஒவ்வொருவரை குறித்து இருக்குங்க ஒரு நோக்கம். இங்க இருக்கிற ஒவ்வொரு குறித்தும் ஒரு நோக்கம் இருக்கு. ஜெபம் கூடக்கெல்லாம் போயிடுச்சுனாச்சுங்க, எல்லாம் ஜெபம் பண்ணுவோம். அந்த எண்ணம் யாருக்காவது வருங்களா? பாஸ் நான் ஜெபம் பண்ண வரலான்ட்டு அந்த எண்ணம் யாருக்குமே. ஏன்னா பிஸியா இருக்கு. என்னதுக்கு தாவீது கூட பிஸியா தான் இருந்தாரு. பிஸியா தான் இல்லைங்களா? வேலை இல்லாம இருந்தா யோசிச்சு பாருங்க. எல்லா காரியம் இருந்த போதிலும் கூட அவர் நாடுகிறார். நாடினபடிதான் கடைசியாக மறுபடியும் 10 வாசிக்கு
என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார்.
பாருங்க, எவ்வளவு ஒரு தெளிவு பாருங்க. கர்த்தரை குறித்து தன்னுடைய கண்களால் கண்ட தகப்பனையும் தாயும் விட காணாத தெய்வத்தை குறித்தான வெளிப்பாடு என்ன? கர்த்தர் என்ன செய்ய மாட்டேன், ஏன் சேர்த்துக் கொள்வார் என்கிற ஒரு வெளிப்பாடு. யாரை பார்க்கலங்க? கர்த்தரை பார்க்கல. யாரும் பார்த்தது கிடையாது. அவர் மகிமையை பார்த்திருக்கிறாரு. நேரடியாக என்ன பண்ணுங்க? அவரை பார்த்தது கிடையாது. கண்டிராதவரும் காணக்கூடாதவராய் இருக்கிறபடினாலே அவரை பார்க்க முடியாது. மகிமையை உணர்றார். என் தகப்பனை பார்த்தேன், என் தாயை பார்த்தேன், என் உறவுகள் எல்லாரையும் பார்த்தார். அவருடைய குடும்பத்துக்குள்ளாய் அவர் எவ்வளவு பாதிக்கப்பட்டார் என்று நாம் வேதத்துல பார்க்க முடியும். மகனால் மனைவியினால் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தார். ஆனால் மகிமையை பார்த்தார். யாருடைய மகிமையை? விசுவாசித்தார். தேவனுடைய மகிமையை கண்டபடினாலே தகப்பனை விட தாயை விட மேன்மையாக அவர் தேவனை பார்க்கிறார். அதனால் இன்றைக்கு எல்லாரை விட யாரை மேன்மையை பார்க்க வேண்டும்? கர்த்தரை பாருங்க. தீர்மானம் பண்ணி வாழுங்க. ஏதோ வரம் போறோம், உங்களை குறித்து ஒரு நோக்கம் இருக்கு. நீங்க ஜெபிக்கிறீங்கன்னா ஏதோ ஒரு என்னதுங்க, நீங்க ஜெபிக்கும்படியாய் அநேகருக்கு உங்களுடைய ஜெபத்தின் மூலமாய் அற்புதம் செய்ய விரும்புகிறார். நீங்க ஜெபிப்பது போல யாரும் ஜெபிக்க முடியாது. அப்போ உங்களை குறித்து ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது. ஆராய்ஞ்சாதான் தெரியும். யார் ஆராய்ஞ்சா?
யாரு? நான் மற்றவங்களை ஆராய்ஞ்சா தெரியாதுங்க. என்ன ஆராய்ச்சி, எதுக்கு என்ன அழைச்சிங்க? சும்மா அழைக்கல. இங்க இருக்கிற வந்து இருக்கிற யாரும் சும்மா தான் அழைக்கல. எனக்கு நான் அந்த நாட்களை வந்து பிரியாணி கடை தான் என் வாழ்க்கை நினைச்சதுங்க, பெயிண்ட் வேலை தான் என் வாழ்க்கை நினைச்சேன். ஆனால் ஆராய ஆராய அவருக்குள்ள இருக்கிற அந்த வெளிப்பாடுகள் வந்தது. இன்னைக்கு ஊழியம் செய்யணும், ஆராய்ந்து பார்க்கல என்ன பண்ண முடியுதுங்க? சர்ச் போறோம் வரோம், சபைக்கு போறோம் வரேன்னா எதுவுமே இருந்திருக்காது. நான் போறேன், எதுக்கு போறேன்? ஆராய போறேன். யார் ஆராய போறேன்? என்ன ஆராய்ஞ்சு பார்க்க போறேன்? என்னை குறிச்சு என்ன நோக்கம் வச்சிருக்கிறார்? இங்க இருக்கிற உங்களை குறித்து ஒரு நோக்கம் இருக்கு. உங்களை குறிச்சு இருக்குங்க ஒரு நோக்கம் இருக்கு. சும்மாதான் உங்களை வந்து தேவன் சந்திக்கிறார். நம்மை விட சிறப்பான மக்கள்லாம் வெளியே இருக்காங்க தெரியுங்களா? நம்மை விட பக்தி இல்ல வந்து போதுன்னா நம்மை விட மிகுந்த மனுஷன் வெளியே இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் ஏன் தேவன் அழைக்கல? எதுக்கு நம்ம அழைத்தா? சும்மா டைம் பாஸ்க்காகவா? இல்ல, இங்க இருக்கிற ஒவ்வொருவரை பொறுத்தும் ஒரு நோக்கம் இருக்கு. அந்த நோக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆலயத்தை என்ன பண்ணாரு? ஆராயணும். யார் ஆராயணும்? என்ன ஆராயணும்? எதுக்கு என்ன அழைச்சா? அழைத்தவர் வந்து ஜீவனுள்ளவருங்க. அழைத்தவர் வந்து ஒரு விக்கிரகம் கிடையாது. அதனால் ஆராய்வோம். யார் ஆராய்வோம்? என்ன ஆராய்ச்சி பார்க்கிற? ஆராயணும் என்ன பண்ணுங்க? ஜீவனாலெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே தங்கி இருக்கத்த நாடுங்க. என்னதுங்க? வந்தேன் போனேன், என்னுடைய வந்துட்டு போயிட்டேன்னா அவ்வளவுதான். இல்ல, உங்களை குறிச்சு ஒரு நோக்கம் இருக்கிறது. நோக்கத்துக்கு நீங்க ஒப்பு கொடுங்க. ஏன்னா இந்த உலகத்துல வந்து எல்லாமே மாறலாம், மறந்து போகலாம். தகப்பனும் தாய் என்ன பண்ணாங்க? என்னை மறந்தாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். இதை விட வேற என்ன வேணும்? தாவீது வாழ்க்கையில எவ்வளவு ஒரு அனுபவத்தை பார்த்துட்டாரு. நெருக்கமான உறவு தாயும் தகப்பனும். அவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா மறந்துடுவாங்க, மாறிடுவாங்க. கர்த்தரோ அந்த ஒரு ரகசியத்தை தெரிந்து கொண்டபடியால் கடைசி வரைக்கும் தேவனுக்காக வாழ்ந்தார். பின்வரும் காலங்கள்ல வந்து இயேசுவை கூப்பிடும்போது எப்படி கூப்பிடுகிறார்கள்? தாவீதின் குமாரனே. அந்த லெவலுக்கு அந்த காலங்கள் இருந்தார். அது போல உங்க லெவல் வந்து எப்படி இருக்கோ அந்த லெவல் தான் தேவன் பழகுவார். அதுங்க நீங்க ஒரு லெவல் வச்சீங்கன்னா அதை மீறி என்ன பண்ண முடியும் உங்களால? அவர்கிட்ட நீங்க நெருங்கி வந்தாதான் அவரு நெருங்கி வருவார். அதுங்க ஏன்னா அவர் தங்க விரும்புகிறார். இது நினைக்க நான் தங்குமிடம் இந்த விரும்பினபடியால் இங்கே விரும்பி வந்துட்டார். யாரை விரும்பி வந்து விட்டார் சொல்லுங்க? உங்களை என்னை விரும்பி வந்துட்டாங்க, விருப்பத்தோட வந்திருக்கார். அதுக்கு அதனால் நம்ம அந்த அனுபவத்தில் போக நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாரா சொல்லுவோம். சாட்சி இருந்தால் கர்த்தர் நாமத்துக்கு மகிமையை நாம் சாட்சி சொல்வோம்.